இந்தி நடிகர் விஜய் வர்மா நடிப்பில், நெட்ஃபிலிக்ஸ் ஓடிடி தளத்தில் வெளியாகியிருக்கும் 'IC 814 Kandahar Hijack' தொடர் தற்போது விவாதப்பொருளாக மாறியிருக்கிறது. சமூக வலைதளங்களிலும் #BoycottBollywood, #BoycottNetflix போன்ற ஹேஷ்டேக்குகள் ட்ரெண்டாகி வருகின்றன. 1999-ல் இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் 814-ஐ பாகிஸ்தானைச் சேர்ந்த பயங்கரவாத அமைப்பான ஹர்கத்-உல்-முஜாஹிதீனைச் சார்ந்தவர்கள் கடத்திய சம்பவத்தை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்டிருக்கும் இப்படத்தில், கடத்தல்காரர்களில் சிலரின் பெயரை இந்து பெயராக வைத்திருப்பதே விவாதப்பொருளாக மாற காரணம். இதனால் மத்திய தகவல் மற்றும் ஒளிபரப்புத்துறை அமைச்சகம், இத்தொடரில் இடம்பெற்றிருக்கும் அம்சங்கள் குறித்து விளக்கமளிக்குமாறு நெட்ஃபிலிக்ஸ் தலைமை அதிகாரியிடம் தெரிவித்திருக்கிறது. மறுபக்கம், அரசியல் வட்டாரங்கள் தரப்பிலிருந்து இத்தொடருக்கு எதிர்ப்பு கிளப்பியிருக்கிறது. பா.ஜ.க செய்தித்தொடர்பாளர் அமித் மாளவியா, IC 814 விமானத்தை கடத்தியவர்கள் தீவிரவாதிகள். அவர்களின் முஸ்லிம் அடையாளங்களை மறைக்க மாற்றுப்பெயர்கள் இதில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால், IC 814 விமானத்தைக் கடத்தியவர்கள் இந்துக்கள் என மக்கள் நினைப்பார்கள். இது பாகிஸ்தான் தீவிரவாதிகளின் குற்றங்களை மூடி மறைக்கும் இடதுசாரிகளின் அஜெண்டா. 1970களிலிருந்து கம்யூனிஸ்டுகள் இதை திரும்ப திரும்ப பயன்படுத்தி வருகின்றனர். இது குறித்து எக்ஸ் தளத்தில் கங்கனா ரனாவத், கற்பனை செய்ய முடியாத அளவிலான வன்முறை, நிர்வாண காட்சிகளை ஓடிடி தளங்களில் எந்தவித தணிக்கையு இல்லாமல் காட்டலாம். இதுபோன்ற தேச விரோத வெளிப்பாடுகளுக்கு உலகெங்கிலும் உள்ள கம்யூனிஸ்டிகள் அல்லது இடதுசாரிகள் அனைத்து சுதந்திரமும் இருக்கிறது. ஆனால் ஒரு தேசியவாதியாக பாரதத்தின் ஒருமைப்பாடு தொடர்பாக திரைப்படங்களை தயாரிக்க ஓடிடி தளங்கள் அனுமதிப்பதில்லை. இதுபோன்ற தணிக்கைகள் நாட்டை துண்டாடக்கூடாது என வரலாற்று உண்மைகளை படமாக்கும் நம்மில் சிலருக்கு மட்டுமே தெரிகிறது. இது மிகவும் மோசமானது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.